சரி, நீ துவங்க நவீனம்தான். அருமை, பாப்போம். ஓ, நல்ல குண்டம். இவ தந்துக்குரு இரு.
நான் உண்மையானவள்.
அவை ஒன்றுமே சரியாக நகர்வதே இல்லை. அது விசித்திரமாக இருக்கிறது. எல்லாம் தெளிந்து விட்டது. அவை சாக்லேட்டால் தான் செய்யப்பட்டுள்ளது. ஹூரே! ஜூலி, பாரேன், நான் இதை அகற்றிக் கொள்கிறேன். பயப்பட வேண்டாம், இது சாக்லேட்டே. மிகவும் சுவையாகவும் உள்ளது. ஜூலி பயந்து விட்டாள். அதனால் அவளை அவ்வளவாக விட்டுவிடலாமே. நான் எனது கொசுகர்களுடன் சரியாக இருப்பேன்.
ருசிகரமானது. ஆமா.
நான் இது கனவில் கண்டேனா? இல்ல நிக்கோல் உறும்புகளை சாப்பிடுகிறாளா?
வாங்க, இது உன் டர்ன். சுவை. ஓ, என்னை காப்பாற்று. வாங்க ஜூலி, இங்கே வந்து அதை திறக்க.
என்ன?
இதை நம்பால முடியும்.
இந்த இரக்கமற்றவையிலிருந்து என்ன காப்பாற்றுங்கள்.
அவை உண்மையானவை மற்றும் நீங்கள் அவற்றை சாப்பிட வேண்டும். ஓ, இது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. அவை கடிக்குமா? நீங்கள் நல்லா இருக்கிறீர்கள்.
அவனுக்கு குளிராக உள்ளது.
அது மிகப்பெரிய தாக்கம். நீங்கள் கிண்டல் பண்றீங்களா?
இல்ல. அது பாரு, அவன் இருக்கான்.
அது மேலானதா?
இல்லை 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 இல்லை, நான் நினைக்கிறேன்.
புதிய சவாலுக்கு வரவேற்கிறோம்.
இங்கே மேசை இதோ.
அது உள்ளே.
தொடங்கு. அழகா, எனக்கு புரிஞ்சிச்சு.
கேமரா.
ஜூலி, உன் புகைப்படத்தை எடுக்கலாமா? சிரிச்சுக்கோ.
கொஞ்சம் சூடாக இருக்கிறது.
ஆஹா, அற்புதம். உன் படம் இதோ. அசிங்கம். இது ஒன்னே காமெடி. என்ன?
சரி, இதுதான்.
என்னால் மன்னிக்கவும்.
ஏ, எனக்கு காட்டுங்க.
நீ என்னை பணத்துக்கு செலுத்துகிறாய்.
அது பல சோகம். எனக்கு பிடிக்கவில்லை.
எனக்கு வரை உன்னை
ஆண்டியா, நிக்கோல், நாம கூடிய புகைப்படம் எடுக்கலாம்.
என்ன?
அவள் பார்க்காமல் இருக்கும்போது நான் முகமூடி போட்டுக்கண்டு பயமுறுத்தி விடுவேன். அருமை, பார்ப்போம். அப்பா, அது நக்கலானது. பைத்தியம் என்றால் என்ன? தலையை திறந்து பார். ஓ,
ஆஹா, எனக்கும் ஒரு கேமரா இருக்கு. வாழ்த்துகள். ஆனால் இது பல அளவுக்கு கெட்டழுகுது.
சுவையானது. சரி, தெளிவாக இருக்கிறது. ஆம், இது சாக்லேட்.
ஓ, பாருங்கள்.
நான் பிளேட்டின் படத்தை எடுத்தேன். அது சாக்லேட் நிறமாகிவிட்டது. அது செம்ம செம்ம.
நீங்கள் அதை எப்படி போடுவீர்கள்?
எனக்கு மிகவும் பிடிக்கிறது. நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. எனக்கு ட்ரீட் கொடு, தயவு செய்து. என்ன முடியாது, அதை நொடியில சாப்பிட்டு விடுவேன். பார்ப்போம்.
எனக்கு தெரியவில்லை.
ஆனால் இன்னும் ஒரு கேமரா உள்ளது.
ஆமா.
ஏய், அதை திருப்பி கொடு. நான் சொன்னேன், திருப்பி கொடு.
எங்கள் மேசை இப்போது சாக்லேட்டால் செய்யப்பட்டிருக்கிறது.
அது நம்ப முடியாததானது. அற்புதம், ருசியானது. முதலில் போகலாமா? ஏ அப்பா, இது ஒரு மேஜிக் லாம்பு. பாரு ஜூலி, நான் இதை தேய்த்தால் என்ன நடக்கும் என ஆச்சரியமாகிறேன்.
நம்ம பேசாம எந்த லெவலுக்கு பண்றோம்?
அது எங்கே? என்ன, அவர்கள் உள்ளே நிற்கின்றனர். அருமை! எவ்வளவு சுவையான உணவு! எங்கள் நிகோல், அதை எனக்கு கொஞ்சம் கொடுப்பியா? இல்ல, உனக்கு உன் இடத்தில் இருக்கிறது.
அது என்ன?
சரி, என்னிடம் உண்மையாக உள்ளது.
மன்னிக்கவும், மன்னிக்கவும்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது. சரி, அதை நான் திறப்பேன்.
சின்ன பரிசு தாளம் கொஞ்சம் வாங்கி
ஏற்படும் என்ன?
வாங்களே, நான் சக்தி வாய்ந்த கல்ப விருட்சம். 3 விருப்பங்களை சொல்லுங்கள்.
ஹலோ, 3 ஆசைகள் கேளுங்கள். ஓ ஆமாம், எனக்கு நிக்கோல் மாதிரி சாக்லேட் விளக்கு வேண்டும். என்ன?
என்ன? அது செய்யப்படும்.
ஹே, நீ எங்க போன? விளக்கு எங்க? குட்டி செல்லா.
கேரன். ஆமா.
அது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கிறதே. ஓ ஓ, அதை பாருங்கள். இப்போது மிட்டாய் மழை குறுக்கிறது. அது ரொம்பவே குளுமையானது. அதை இப்போது நான் பருக போகிறேன்.
அட, இனிப்பு எல்லாம் முடிஞ்சு போச்சே. எப்படி இது?
அதை பற்றி நினைக்கவே வேண்டாம்.
ஆம், என் விளக்கு கூட சாப்பிடக்கூடியதா இருக்கலாம். எழுதினே, ஓடுங்க. அப்படியா? இப்போது நான் 100 விழுக்காட்டு திருப்தி அடைந்திருக்கிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ஆமாம், நானும் திருப்தியாக இருக்கிறேன்.
3.
என்ன?
சரி, 2.
நான் மிகவும் அதிர்ஷ்ட குறைவானவன்.
ஏண்டா?
நீங்களா மீண்டும் வந்திருக்கிறோம்? நீங்கள் தான் முதல் ஒருவர்.
இல்லை, நீதான். சரி, கல், காகிதம், கத்தி. ஆமாம், நான் இதை பொறுத்தே சாப்பிட விரும்பவில்லை. இதை செய்யலாம்.
எப்படி?
வாவ், இது சாக்லேட்.
என்ன இது? அப்புறம்
சூப்பர். பாருங்கள், உள்ளே சாக்லேட் இருக்கிறது. அருமையானது.
ரொம்ப பெரிசு.
ருசியாக இருக்கிறது. இப்போது உங்கள் முறை. வாருங்கள், நான் சாக்லேட்டை மிக விரும்புகிறேன்.
இது நிஜ சாக்லேட்டா?
ஒரு நிமிஷம், இது சாக்லேட் இல்லை என்று நினைக்கிறேன்.
ஓ,
நாம் உடனே சமையலறைக்கு செல்ல வேண்டும். இது அவர்களின் பிரிட்ஜ். வாய்ப்பழுது இங்கு பண்ணி கிடக்குது. அது போதும், நான் போதும் என்கிறேன். நன்றி நிக்கோல், பத்திரமாயிரு. திறந்து பாரு. ஓ, என்ன ஒரு அழகான நாய். அது ஒரு இனிய குருவி. ஜூலி, எங்களின் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ளவும். சிஏ ஷீப்ஸ். இது மிக குளிர்ந்தது. நீ பார்க்க விரும்புகிறாயா? பார்ப்போம். ஆ, எனக்கும் ஒரு நாய் கிடைத்தது. வணக்கம் நண்பா, உனக்கு எலும்பு வேண்டுமா? உனக்கு இதை நிச்சயமாக பிடிக்கும்.
அச்சா,
அது வித்தியாசமாக இருக்கிறது. அவனுக்கு பசிக்கவில்லை. நாம் விளையாடலாமா? தொடு அத. போ. உங்களுக்கு இந்த பொம்மை எப்படி இருக்கிறது? உளம் எனலாம். உங்கள் விடிவு வருகை.
இது வேலை செய்யவில்லை. வாவ், இது ஏன் இத்தனை இனிய வாசனையாக இருக்கிறது? இது தெளிவாகவே தெரிகிறது.
பீட்டர்!
இது சாக்லேட்டால் செய்யப்பட்டது.
எப்படி நான் யூகிக்கவில்லையா?
உடனே சுவையாக உள்ளது.
ஐயோ, எதுக்கென்றதை பார்த்தீர்கள்? நாயை சாப்பிடுகிறார்கள்.
ஈவல் ஜூலியுடன் அவருடைய மகன்.
பார் பார், நீங்கள் எங்கே போகிறீர்கள்?
ஆ, உன்னை பார்த்து நான் பயப்பட்டிருக்கிறேன். என்ன? ஓ, மன்னிக்கவும்.
அவன் ஒரு நகைச்சுவையான மனிதன்.
வணக்கம் நிகோல்.
பரவாயில்ல.
ஆஹா, என் பிளேட்டில் மலமோ? அந்த கொடுமையான ஈக்கள், அவை எல்லா இடமும் இருக்கின்றன. விரைவாக இங்கே வா, நமக்கு ஒரு அவசர நிலை உள்ளது. சரி,
வணக்கம். இது அனைத்து
தயாராக இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும் நான்?
ஏய்.
நான் மாமியில் எடுக்க ஒரு சிறு பையை எடுத்து வருகிறேன். இது உன்னை இனி தொந்தரவு செய்யாது.
நன்றி. ஆம், வணக்கம்.
என்ன?
நிக்கோல், பொன் பாக்கம். நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, இனி என்ன செய்வது? நாம் சென்று பார்த்து பார்க்கலாம். பாவம், ஒரு நிமிடம் தருங்கள். இது உண்மையானது இல்லை, இது சாக்லேட். இதுவெல்லாம் சுமார்தான். நான் உனக்கு இதை சாப்பிட விட முடியாது.
நீ நீங்க முடியாது.
சரி, ஏதாவது முக்கியமானது. இதோ, இந்த சாக்லேட் ரொம்ப சுவையாக இருக்கு. ஆஹா.
அடடா, நான் இங்கே இருந்து கிளம்புகிறேன். படிப்பையன். அருமை.